நான் அழைத்திருக்கிறேன் என்ன காரணம் தெரியுமா?
என்னக்கா விஷயம், என்ன காரணம்?
நம்முடைய நாட்டிலே நுழைவாயில் இருக்கக்கூடிய கல்லான கல் சேவலானது கூவியிருக்கிறது.
அப்படியா? அப்படியா?
ஆமாமடி.
நமது நெல்லூர் பட்டத்திலே என்றுமே கூவாத கல் சேவல் இன்று கூவி இருப்பதாக இருந்தால்,
கல் சேவல் கூவுவதாக இருந்தால் நம்முடைய அனுமதி இல்லாமல் படிக்க நம்முடைய நாட்டிற்கு யாதோ ஒரு ஆடவன் வருவது போல அர்த்தம்.
உண்மைதான்.
அதனாலே ஆடவன் வருவதாக இருந்தால் அவன் யார் எவர் என்று நாமல் பார்க்க வேண்டும், ஆமா, அதற்கு
சந்திக்க வேண்டும். அதனாலே நமது ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கோட்டையின் மேலே ஏறி நிற்கலாம்.
கோட்டையின் மேலே ஏறி நிற்கலாம்.
அடியில பார்க்கட்டும். ஆமா, ஆளுக்கு ஒண்ணு கையில புடிங்களா அவங்கன்னு.
பார்த்துட்டு வர்றவன் யார் வருகிறார் என்று பார்ப்போம்.
புடிங்கடி, புடிங்க.
அதோ தெரிகிறது நேரான நேர்கிழக்கு நெல்லூர் பட்டணம்.
ஆமா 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 ஆமாங்க.
இதுதான் ஆரவள்ளி கோட்டையோ? இந்த ஆரவள்ளி கோட்டைக்கு முன்பதாக 60 வயதுக்கு மேற்பட்ட ஆடவர்களும் 5 வயது கீழ்பட்ட ஆண்கள் வர வேண்டும்.
ஆ ஆமா ஆமா
அப்படி என்று லிகிதமானது
மீசை காத்தாடிச்சு
ஆ ஆமா ஆமா ஆ
பலகையிலே எழுதியிருக்கிறது. அப்படி இருந்தாலும் இந்த நேரான நேர்கோட்டைக்குள்ளே சென்று யார் என்று பார்த்து வருகிறேன்.
ஆ
பார்க்கலாமா?
பிளாஸ்டிக்
ஏ நண்பா, நம்ம எங்கே காணாங்க?
காத்தாடிச்சு நறுக்கி போட்டு.
எங்கே போனான்?
நம்போ.
இதுவரை என்னுடைய மந்திரி எவனையுமே காணவில்லை. அவனை யார் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா ஆமா, வராரு.
கிழக்கு
அடுத்த வள வள.
மரம் கடந்து.
ஏய் நண்பா, இதுதான் நேரான நேர்கிழக்கு நெல்லூர் கோட்டை தெரிகிறத பார்.
போ. ஆ ஆமா.
இங்கே ஆரவள்ளி, சூரவள்ளி 7 பெண்கள் இருக்கிறார் என்று கல்லான கல் சேவல் சொல்லியது.
ஆ ஆ ஆ ஆ ஆ கல் சேவல். ஆமா
அதனாலே கோட்டைக்குள்ள செல்வோமா?
சாமி வேண்டாம், ஏற்கனவே அண்ணன் சொல்லிருக்கிறாரு கிழக்கு பக்கம் போக வேணான்னு. அதே மீறி வந்துட்டோம். இப்போ கல் சேவல் வேற சொல்லியிருக்குது, பேசாம போயிடலாம் வாங்க.
ஏய், நமக்கு மூஞ்சில மீசை, முகத்திலே மீசை, அந்த மீசையை பார்க்க வேண்டும்.
ஆ ஆ அவங்களுக்கு முழங்கால மீசையா? அப்படியா?
ஆமா,
உங்களுக்கு அந்த நினப்பு இருக்குதா? சரி.
செத்தாலா சண்டையில சாவ.
இல்லை
மண்டையை உடச்சிக்கிட்டு சார்.
மண்டை உடைச்சிட்டு சாகணும். ஆ ஓ
ஏண்டா காலோட சோற செய்யக்கூடிய பொம்மை நாட்டுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா மீச வச்சு ஆம்பளைக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்.
ஆ நம்ம கோண பைப்பில் எடுத்து விட்றோம், நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
என்ன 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 எல்பேண்ட் போட்டுக்கன்னு திருப்பி விடுவியா?
ஒண்ணு அந்த கோணம் தானே.
இல்லை பம்பில் எடுத்து விட்றோம், நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
போன பைப்.
ஆ ஆ
அதனாலே அந்த பெண்களிடத்திலே நாம் முன் வைத்த காலை பின் வைத்து ஓடுவதா?
அதானே. ஆ
புறம் காட்டி ஓடுவதற்கு நான் வீரனாக பிறந்திருக்கிறேன்.
மனசனே கிடையாது. என்னென்ன அப்போ இந்த அளவு என்ன வேணா இழிச்சு வாய் கூதியா? அதெல்லாம் நம்ம என்ன பிச்சை வாய் மூடா?
யாரு?
அப்படி அதனாலே அந்த ரெட்டி பெண்களா இல்லை பீமனா என்று பார்க்க வேண்டும்.
ஆ பின்ன ஆ ஆ பார்க்கலாம். ஆ
சரி, எப்படி அப்ப அப்ப சாமி தும்பி இருக்கிற மவராசா எப்படி தும்பல எப்படி?
போச்சு. என்னடா வம்பு?
இவருக்கு தெரியும், நான் சொல்லிட்டேன்.
ஏண்டா முதல் ஆரம்பத்துல போகும்போது இந்த நேரான நேர் கோட்டைக்குள்ள வரும்போது தும்முன, அப்போ உன் தும்மலை பார்த்த இதுவரை பார்த்தேன்.
ஆ ஆமா. ஆ
இப்ப மறுபடியும் தும்முற, என்னடா நடக்க போகுதோ?
ஆ போனா வருவீரோ வந்தா இருப்பீரோ.
யாரா?
என்ன நடக்குது யாருக்கு தெரியும்? ஒண்ணு இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை,
ஆமா,
ஆமா ஆமா
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால்.
ஆமா.
யாருக்கு?
ஒரு பழமொழிங்க.
ஒரு பழமொழிக்கு.
ஆ ஆ நாம என்ன சாதாரண விட்டவங்களா?
அதனாலே நாம் என்ன பெரியதா என்று நீ நினைக்கிறேன்? ஆமா,
ஆ நாம சரி, நீங்க போனீங்கன்னு வச்சுக்க,
என்னுடைய பலத்தை இன்னும் நீ பார்க்கவில்லை.
உங்க பழத்தை அந்த கருமத்தை நான் எதுக்கு பாக்குறேன்? அது என்ன நிலவரத்தில் இருக்குதோ.
என்னுடைய பலத்தை பார்க்கவில்லை.
ஆனா உங்க பலத்தை இன்னும் பார்க்கலீங்க.
ஆமா, பாண்டவர் குலத்திலே பிறந்த பீமன் என்ற பெயரை கேட்டாலே டெல்லி அஸ்தினாபுரமே நடுக்க வேண்டும்.
ஆஹா ஆ ஆ 3 வாரம் கந்துக்காரன் தொலைவிட்டு இருக்கிறான்.
காலையில அது விடிஞ்சாதான்.
ஆ அப்போ இப்ப நைட்ல அது சரி.
இப்ப நான் ராஜா.
ஆ ஆ ஏன்னா ஜாமீன் எடுத்து கொடுத்தோம் நான் தானே,
அதனால
ஆமா ஆமா,
என்னதானே இந்த ராவடி பண்றான்.
யாருக்கிட்ட சாகவாசம் சொல்ல உன்கிட்ட வைக்க கூடாது.
அதை எடுத்து கொடுத்தாலும் இதெல்லாம் புதுசாக வாங்குனீங்க. ஆ
சாமி சாமி, உன் காலுக்கு ஒரு கும்பிடு. எதை சொன்னாலும் அது ஒண்ணு மட்டும் சொல்லாது.
சரி விடுங்க. ஏப்பா இவர் கந்தை எடுத்து கொடுக்கலப்பா.
கொடுக்கலையா? சரி மறந்துரு.
ஆ விட்டுரு.
ஏன் கொஞ்சம் நஞ்சம் மறந்தது அதுவும் ஞாபகப்படுத்தி விடுறேன்.
ஏப்பா கந்தை பத்தி மறந்துட்டேன்.
ஏன் நாளைக்கு என்ன கிழமை?
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை
நாளைக்கு நேரத்துல கொடுத்து போயிடணும்.
அப்படிங்களா? சரிங்க.
ஏன் வந்து வர்றதுக்குள்ள அவங்க வீட்டு.
ஆ ஆமாம் வந்துடுவான், கந்துக்காரன் வந்துடுவான், தொந்தரவு.
அதனால பெண்களை பார்ப்போமா?
ஆ ஆ ஆ
புறப்படு புறப்படு புறப்படு.
இங்க ஆர்டர் பண்றது வந்து.